எங்கே தொடங்கிருவோமா?
எது நல்ல சாமியை நினைச்சிட்டு தொடங்குட்டி. எளவுல எவன் போட்ட ஜூனியத்துல நீ போய் மாட்டினியோ இருக்க ஒரு சான்சலா அது என்னத்தி ஊட்டிப்பு ஊட்டிப்பு அதுவும் போய் தொலைஞ்சிட்டு. இதாவது நல்லபடியா வரணும்னு கடவுளை வேண்டிட்டு தொடங்கு.
ஆமா ஆமா, நல்லா கும்பிட்டுக்கிட்டு சாமியெல்லாம் நினைச்சுக்கோ. எல்லா சாமியும் உன் கூட இருக்கணும்ட்டு தொடங்கிட்டி. என்னென்ன பாடுபட்டிருக்கா, எல்லாம் மண்ணா போச்சே.
ஏங்க நீர் இப்ப எதுக்கு அதை ஞாபகப்படுத்தேரு?
எக்கா நல்ல நல்லதுமா கண்ணீர் வடிக்குதிய. சீக்கிரம் போது சுண்டலை தாங்கக்கா சாமியை கும்பிட்டுட்டு.
எம்மா நீ அழ ஆரம்பிக்காதம்மா, ஆரம்பிச்சா முடிக்கவும் மாட்டேன். அதை விடு, நீ சாமியை கும்பிடு. எவ்வளவு தடவை சொல்லதுக்கு சாமியை கும்பிட்டுட்டு கடலையதா. இவ்வளவுக்கு கடலை முக்கியம். ஏடி அவளை எங்க சுத்த போயிட்டாளாவா? இவளுக்கு நல்ல நேரமும் கிடையாது, கெட்ட நேரமும் கிடையாது. வீட்டுல என்னத்துக்கு இருக்கா இவ? என்னத்துக்கு இவளுக்கு சோறு போட்டு ஒண்ணு சொல்ல வழியில. அப்பனே முருகா,
சிரிச்சுக்கிட்டே கூப்பிடுட்டி. நீ அழுவ அழுவேல அவர் வராம இருந்துருவாரு. சிரிச்சுக்கிட்டே கூப்பிடு, அப்படின்னு வீட்டுக்குள்ள வந்து உட்காருவாரு.
ஆமா வந்துருவார் இப்போ உடனே. எப்படியோ சீக்கிரம் கும்பிட்டுட்டு கடலையே தருவான்னு பார்த்தா எவ்வளவு நேரம் இப்படியே நின்றுக்கிட்டு கதை விட்டுட்டு இருக்காவ.
ஐயே மகேஷ், ஏல எங்கல ஏறி நிக்க? இந்த கிறுக்கு பயல வச்சுக்கிட்டு ஏல எல்லாம் ஒன்னால தாமட்டி. ஏல ஏடி, ஒன்னு அவன் கூட சேரக்கூடாதுன்னு சொன்ன கேக்குதியா நீ? என் பிள்ளைய இல்லாம ஆக்கிறதுக்கு திரியாட்டி. எதுக்கு டி இப்ப இங்க வந்த? போட்டி. கீழே இறங்காமல.
சும்மா தேவையில்லாம என்ன என்ன சொல்லிட்டு இருக்கிற? இவன் கூட எவன் விளையாடுதானா?
நான் இங்க இருந்து கத்துகே என் சத்தத்துக்கு பதில் சொல்லுகானா? எவளோ ஒருத்தி அழுகானா, அதுக்கு இவன் சமாதானம் பண்ணுகானா? ஏல மகேஷ், கீழே இறங்கியா வாரிய எடுத்து மோரைய வீக்கட்டு மால. சும்மா இரு மகேஷ், உங்க அம்மா என்ன என்ன ஏசிட்டு இருக்காவ பத்துக்கோ. நான் இந்த பத்திரத்து வீட்ல பூசை நடத்தினா சாப்பிட பிரசாதம் கிடைக்கும்னு நான் கூப்பிட வந்தேன். என்ன பேசவே பேசாத பத்துக்கோ, போல வந்துட்டு. ஏடி ஊதா, ஏடி. எனக்கு தெரியாம பத்திராளி அக்கா என்ன பூசை வைக்காவ? எப்படியும் வடை பாயாசம் எல்லாம் வப்பாவோ. ஏல மகேஷ், நீ இறங்கு, அம்மா என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன். சும்மா தேவையில்லாம இந்த ஓரது பெரு தத்த. மகேஷ், இனி உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது. என்னைக்கு அந்த பையன் சுருதி சுருதின்னு அவன் பின்னாடி போனானோ, என் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுனானோ, அன்னைக்கே அந்த பையன் கூட நான் பேசுறதை குறைச்சிட்டேன். தேவையில்லாம தத்த என்ன ஏசிட்டு போனது பாரு. போல வந்துட்டு மகேஷ் மூஞ்சி மோரைய பாரு, நான் போறேன், நீ வரவே வராதே, மோரையிலே முழிக்காதடி. ஐயையே, ஊதா நாயே, ஏடி. இதுல இருந்து எப்படி இறங்குன்னு தெரியலையே. இவ வேற எதுக்கு கோவப்பட்டுட்டு போற அந்த பிள்ளை எங்க அம்மா செய்ய அநியாயத்துல. அப்பனே விநாயகா, எவனோ போட்ட செய்வனில்ல நான் போய் உளுந்து ஒண்ணுக்காவாம இருந்து 4 வருஷம் பொத்தி பொத்தி வச்ச என் சேனல்ல எவனோ ஆப்பு வச்சு கெஞ்ச கெஞ்ச சேனலை சரி பண்ண முடியாம அழுதுகிட்டு இருந்தேன். வேற வழி இல்லாம புதுசா ஒரு ஊட்டுவு ஊட்டுவு.
எடி அழாதட்டி, இவளுக்கு 5 நிமிஷத்துக்கு ஒருக்க குறுக்கல தட்டி குறுக்கல தட்டி அழாதுன்னு சொல்லணும். அழாம சொல்லுட்டி, அவர்கிட்ட ஒழுங்கா சொல்லு.
எவர்கிட்ட ஒழுங்கா சொல்ல? அவர் அவர் போக்குல இருக்காரு, அவர் போட்ட இருத்தி வச்சு சொல்லு சொல்லுன்னா ஏட்டி சீக்கிரம் சொல்லி முடிட்டு வேலைத்து போய் அங்கே வந்து நிக்க வேலைக்கு போகணும்.
அலல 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 அலல. புதுசா புதுசா ஒரு சேனலை தொடங்கலான்னு இப்ப தான் காலை வச்சிருக்கேன். உன் கருணையில கருணை கொஞ்சம் பழவத்தையும் கொஞ்சம் பியூசையும் கூட்டி தந்துரு விநாயகா. இந்த சேனல்ல என்னைக்காவது ஒரு நாள் சரியாவது வரைக்கும் வீடியோ போடுங்க. எப்படியாவது சேனலை ஓஹோன்னு வர வைக்கணும்.
சரி சரி முடிஞ்சில்ல, அந்த கடலையை எடுத்து தாட்டி. ஏட்டி நீ பாயாசம் பண்ண பார்த்தா நல்ல நேரமா கடலையை வச்சிருக்க. சரி அதை எடுத்துட்டா.
நீங்களும் எல்லாரையும் போல திங்கணும் திங்கணும் திங்கணும்னு இருக்காதீங்க. ஆச்சி கொஞ்சம் நில்லுங்க, சாமியை கும்பிடுவோம்.
ஏச்சி சும்மா இருங்க ஆச்சி, அந்த அக்காவே கோவத்துல இருக்காத, பேசாம இருங்க.
எனக்கு இருக்குட்டி சாடு காடு விடுவா. வாயை முடிட்டி இருப்போம். நமக்கு வாயில சனி, வாயை திறந்தா சண்டை தான் வருது.
பத்ராளி இங்க எல்லாம் முடிஞ்சில்ல, கிளம்பிக்க, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
கொஞ்சம் பொறுமையா எங்க நின்னுட்டு எடுத்துட்டு போனாதான் இப்ப என்னவா வேலைக்கு போறதுல நிக்கிறது. புதுசா நான் ஒண்ணு ஆரம்பிக்கலாம்னா நீர் கொஞ்சம் எப்ப எதுக்கு நீ இப்ப வேலைக்கு போறீங்க? கொஞ்சம் நின்னுட்டு போறவாட்டு போவோம்.
ஏட்டி இது என்ன கல்யாண வீடாட்டி நின்று காலையில இருந்து சாயங்காலம் வர வேலையை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு? இந்த பூசையெல்லாம் நடத்தி முடிஞ்சு எல்லாரும் சுண்டல தானே திம்பாவ. போயிட்டு வாரேன், இவங்க தள்ளுங்க வா ஓடி கடந்துக்கிட்டு.
ஒரு அக்கறை கிடையாது இந்த வீட்டுல. யாச்சி இந்த சுண்டலெல்லாம் எடுத்து தின்னுங்க ஆச்சி. இப்ப மூத்தவள இந்த கடலையை எடுத்து கூட எல்லாருக்கும். இதுகளுக்கு அக்கறையே கிடையாது. நான் எப்படி போனா இதுவரைக்கும் என்ன என்னத்தையும் பண்ணி தொலையேன்னு விட்டுருது. தின்னுவ எடுத்து எல்லாரும் தின்னுங்க. நம்ம கவலை நம்மளோடி. லட்சுமி வீட்டுக்கு போக வேண்டாமாட்டி, வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? எதுக்கு இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இங்கே ஏன் இருக்க? வா கிளம்புவா, நேரம் ஆகுது. வீட்டுல போய் சோத்த வடிச்சு திங்கணும்.
பத்திரகாளி இப்படி ஊட்டிப்புல மறுபடியும் ஆரம்பிக்கலாமட்டி. அது எப்படி அவ ஆரம்பிப்பா? அவளுக்கு முன்னாடி நான் போடுவேன். அவ அவ்வளவு பல பசையை ஏத்திக்கிட்டு மறுபடி நம்மள்ட்ட வம்புக்கு வரலான்னு இருக்கான்னு நினைச்சேன். அவளுக்கு ஆளுவ கூட்டம் அதிகம்னு தெனாவட்டுல என்கிட்ட சண்டைக்கு வரா. இருக்கு பாரு அவளுக்கு. ஐயே ஏட்டி, நீ எப்ப பாரு அவளை பத்தி பேசுறதுக்கு நீயே நல்ல ஒரு இதா ஆரம்பிச்சு வந்திருக்கலாம். அவளை குறை சொல்லி குறை சொல்லி நீ இப்படி இருக்க. வா லட்சுமி, வீட்டுக்கு போவோம். நீ என்னடி அவளுக்கு சப்போர்ட் பண்ணுதா? ஊர்ல உள்ள எல்லாவளையும் மந்திரம் போட்டு மயக்கி வச்சிருக்காள் அந்த பத்திரகாளி. போட்டி, நான் உன் கூட வர மாட்டேன். உன்கிட்ட ஒண்ணு சொல்லி வேஸ்ட், நான் போறேன் லட்சுமி. எல்லாவளையும் மந்திரம் போட்டு மயக்கி வச்சிருக்கா. ஆளும் மண்டையும் பாரு.
எடி பத்ராளி, எதுக்கு நேரத்தை கடத்திட்டு இருக்க? விஷயத்தை சொல்லிட்டு கிளம்புவோம்.
எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்க ஆச்சி, இருந்தாலும் சொல்லுதேன். அந்த பழைய சேனல்ல ஏதோ பிரச்சனை, அதுலயும் வீடியோ போடுதேன். 4 வருஷம் உழைப்பு, அதை விடுறதுக்கு மனசு இல்ல. வாரத்துக்கு ஒன்னோ மாசத்துக்கு ஒன்னோ போடுங்க. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் அது சரியாவது வரைக்கும் இந்த இது புது சேனல்ல போடுதேன். எல்லாரும் எனக்கு ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களை விட்டா எனக்கு யாரும் இல்லை, என்ன எப்படியாவது காப்பாத்திருங்க சரியா? அந்த பெல்லு பட்டனு தட்டி விடுங்க, மறந்துடாதீங்க. எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாட்டு கமெண்ட் முக்கியம். வரட்டுமா? கடலையை தின்னுட்டு அடுத்த வேலையை பார்க்கேன்.